இப்போ அந்த அறுவை சிகிச்சைக்கு அல்லது சில நிகழ்வுகளுக்கு எந்தெந்த நட்சத்திரங்களும் கிழமைகளும் இணையக்கூடாது அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாமா? ஞாயிற்றுக்கிழமை பரணி நட்சத்திரம் சேரக்கூடாது. திங்கட்கிழமை சித்திர நட்சத்திரம் வரக்கூடாது. செவ்வாய்க்கிழமை உத்திராட நட்சத்திரம் வரக்கூடாது. புதன்கிழமை அவிட்ட நட்சத்திரம் சேரக்கூடாது. வியாழக்கிழமை கேட்டை நட்சத்திரம் வரக்கூடாது. வெள்ளிக்கிழமை பூராட நட்சத்திரம் வரக்கூடாது. சனிக்கிழமை ரேவதி நட்சத்திரம் வரக்கூடாது. இந்த நட்சத்திர நாட்கள் வருது அப்படின்னா அந்த கிழமைகளில் சுப நிகழ்வுகளை தவிர்ப்பது நல்லது. சிசேரியன் மட்டும் கிடையாதுங்க, சுப நிகழ்வுகளையும் தவிர்ப்பது நல்லது. ஏன்னா ஒரு சில நிகழ்வுகள் எகெயின்ஸ்டா வேலை செய்யும்னு சொல்லுவாங்கல்ல. அப்ப என்னதான் நம்ம பார்த்து பார்த்து இந்த நட்சத்திரங்கள் நாள்கள் அமைஞ்சிருச்சுன்னா அந்த காரணங்கள் என்ன நிகழ்வுக்காக நம்ம ஸ்டெப் எடுக்கிறோமோ அதுல சில தடைகளும் இடையூறுகளும் அல்லது பிரச்சனைகளும் வந்து கொண்டே இருக்கும். அப்படிங்கிறதுக்காக தான் இந்த நட்சத்திர நாட்களை தவிர்ப்பது நல்லதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால இந்த நட்சத்திர நாட்கள் வரும்போது கட்டாயம் நீங்க அந்த அறுவை சிகிச்சை தொடர்பான அல்லது வைத்தியத்திற்காக நீங்க போறீங்க அப்படின்னாலும் இந்த நாட்களை தவிர்த்து கொள்ளுங்கள். பண வரவு குடுக்கல் வாங்கல்லையும் கட்டாயம் இந்த நாட்களை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லலாங்க. மீண்டும் இனியதொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.